ஞானத்தின் ஆழம், அர்த்தமுள்ள ஆன்மீகம்.
त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धु च सखा त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव, त्वमेव सर्वं குருதேவ தேவ. அனைவருக்கும் வணக்கம். அருள்ஜோதி தொலைக்காட்சி நேயர்களை இந்த மனம் அறிவு ஆகிய தலைப்பில் சந்திப்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். சென்ற நிகழ்ச்சியில் நாம் மனம், அதனுடைய தன்மை, மனம் எப்படி உருவாக்கப்படுகிறது, மனம் எதனால் ஆனது, மனதினுள்ளே என்னவெல்லாம் இருக்கின்றது, ஒரு பதிவு என்பது என்ன, இந்த பதிவு எப்படி நம்மளுடைய ஐந்து இந்திரியங்களின் வழியாகவும் மனதில் உருவாக்கப்படுகிறது, அவ்வாறு உருவாக்கப்பட்ட அந்த பதிவுகள், உணர்ச்சிகள், அறிவு, அனுபவம் எல்லாவற்றோடு சேர்ந்து எப்படி ஒரு வாசனையாக உள்ளுக்குள்ளே ஆர்கிடைப் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிவாக உள்ளுக்குள்ளே இருக்கிறது என்பதையெல்லாம் போன முறை பார்த்தோம். மேலும் இந்த பதிவுகளை நல்ல முறையிலே தூண்டுவதற்கு சப்தத்தை எப்படி உபயோகப்படுத்தலாம் என்பது குறித்த ரிஷிகளுடைய வழிமுறையை குறித்தும் நாம் போன முறை பார்த்தோம். ஒரு சப்தத்திற்கு தனிப்பட்ட ஒரு குணம் இருக்கிறது, ஒரு ஓசைக்கென்று ஒரு தனிப்பட்ட ஆற்றல் இருக்கிறது. இதை நாம் சென்ற முறை பார்த்தோம். இந்த ஓசைகளை கொண்டு நம் உள்ளுக்குள்ளே மாற்றத்தை எப்படி கொண்டு வர முடியும் என்பதையும் சென்ற முறை நாம் பார்த்தோம்.
இந்த ஓசைகள் மந்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வள்ளலார் அவர்கள் கொடுத்த மகா மந்திரம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்பதை மகாமந்திரம் என்று அவர்கள் நம்ம எல்லோருக்கும் வழங்கியிருக்கிறார். இப்பொழுது இந்த மந்திரத்தை ஏன் அவர் வழங்க வேண்டும்? இந்த மந்திரத்தை சொல்வதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கிற பொழுது, மந்திரங்கள் ஒலி வடிவில் அமைந்திருக்கின்றன. அந்த ஒலி அதிர்வுகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. இதையெல்லாம் நாம் சென்ற முறையை பார்த்தோம். இன்றைக்கி அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்த்துவிட்டு நம் உள்ளிருக்கக்கூடிய இந்த பதிவுகளை நாம் எப்படி விழிப்படைய செய்வது, அவற்றில் தேவையற்ற பதிவுகளை எப்படி களைவது, மேலும் உயர்வான விஷயங்களை நம் உள்ளுக்குள்ளே எப்படி விழிப்படைய செய்வது என்பதையெல்லாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். மனதை எப்படி அறிந்து கொள்வது, இந்த மனதை எப்படி விழிப்படைய செய்வது, இந்த மனதை உயர்ந்த தன்மைகளை நோக்கி எப்படி கொண்டு போவது அப்படிங்கிற விஷயத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மனதில் ஏற்படுகின்ற பதிவுகள் பற்றி நம்ம பார்த்ததிலிருந்து நம்மளுடைய 5 புலன்கள் வழியாகவும் மனதிற்குள்ள 5 விதமான பதிவுகள் உணர்ச்சிகளோடு அனுபவத்தோடு கலந்து உள்ளே போய் பதியுதுங்க. அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே பதிந்த பதிவுகள் அந்தந்த வழிகளின் மூலமாகவே அவற்றை நாம் ஒரு விழிப்பு நிலைக்கு கொண்டு வர முடியும். ஆனால் உள்ளுக்குள்ளே அது பதிகிற நிலை அப்படின்றது வந்து, இப்போ ஒரு காட்சி பார்க்குறீங்க அப்படின்னா மனதில் உள்ளுக்குள்ளே அது காட்சியாக பதிவாகிறதில்லை. ஒரு உதாரணம் நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை இப்போ ஒரு கேமராவை வச்சு எடுக்கிறாங்க. இந்த காட்சி அந்த லென்ஸ் வழியாக அந்த கேமரா உள்ளுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற அந்த சிப்பில் பதிகிற போது அது இந்த காட்சியாக பதியறது இல்லை, அது வேறு ஏதோ ஒரு விதத்தில் பதியுது. அது சயின்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது பைனரி மெமரின்னு சொல்கிறாங்க. 0 1 அப்படின்ற எண்ணிக்கையினுடைய பலவிதமான அடுக்குகளாக இந்த மெமரின்றது இருக்குது அப்படி சொல்கிறாங்க. அப்போது அந்த பதிவுங்கிறதுடைய நிலைக்கும் இந்த அனுபவம் அப்படிங்கிற நிலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
அனுபவம் அப்படிங்கிறது ஒளியாக, இல்லைன்னா ஒலியாக, அதாவது வடிவமாக, இல்லைன்னா ஒரு சப்தமாக, இல்லைன்னா ஒரு தொடு உணர்வாக, இல்லைன்னா சுவையாக, இல்லைன்னா மனமாக, இப்படி 5 விதமான அனுபவங்கள் ஏற்படுகிற பொழுது அந்த அனுபவங்களோடு நம்மளுடைய உணர்ச்சிகளும் கலக்கிறது. அந்த உணர்ச்சிகள் கலந்து அந்த அனுபவத்தோடு சேர்ந்து உள்ளுக்குள்ளே ஒரு பதிவாக மாறுகிறது. அப்போ அந்த பதிவு நிலையில் அது வடிவமாகவோ இல்லை ஓசையாகவோ இல்லை சுவையாகவோ இல்லை மனமாகவோ அந்த மாதிரி இல்லை. உள்ளுக்குள்ளே பதிகிற போது அது என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் வட்டங்களாகவும் சதுரங்களாகவும் கோண வடிவங்கள் பலவிதமாகவும் உள்ள பதியுது. இதை பற்றி நான் போன தடவையும் சொன்னேன், திருப்பி அதை சொல்லிட்டு இன்றைக்கி நிலையை என்ன சொல்கிறோமோ அதை ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன். அப்படி உள்ளுக்குள்ளே பதிகிற அந்த பதிவுகள் உள்ளுக்குள்ளே இருக்கிற நிலைன்னு பார்த்தீங்கன்னா ஜியாமெட்ரிக் ஃபார்ம்ஸ், அந்த வடிவங்களாக உள்ளுக்குள்ளே பதியுது. அப்போது வெளியில இருந்து அந்த மாதிரி உள்ள பதிஞ்சிருக்கிற பதிவுகளை விழிப்படைய செய்வதற்கு அதே போன்ற வடிவங்களை வெளியில் உருவாக்க முடியும். அந்த மாதிரி உருவாக்கப்பட்ட வடிவங்கள் தான் யந்திரங்கள். அந்த மாதிரி உருவாக்கப்பட்ட வடிவங்கள் தான் ஒரு மூர்த்தி போன்ற வடிவங்கள். இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு தெளிவான முறையில் உருவாக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு முறை. இது சிஸ்டமேட்டிக்னு சொல்லுவோம். ஒரு விழிப்புணர்வை, ஒரு விழிப்படைதலை உருவாக்குவதற்குண்டான ஒரு தெளிவான திட்டம் இது. இதை நம்மளுடைய ட்ரெடிஷனில் இதை பக்தி அப்படின்னோ உருவ வழிபாடு அப்படின்னோ முத்திரை குத்திடுறோம். அப்படி இல்லை. It is a very scientific systematic method. ஒரு ஆராய்ச்சிக்குட்பட்டு அனுபவத்திலே ஒருவரும் அதை விழிப்படைய செய்து அது நன்றாக ஒரு முறை என்று வரையறுக்கப்பட்ட விஷயம். அந்த மாதிரி இன்னும் பல வடிவங்கள் இருக்கின்றன. சப்த வடிவத்தில் அதே மாதிரி மந்திரங்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் உங்ககிட்ட அருள் ஜோதி மகா மந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி மந்திரம் பற்றி சொன்னேன். அது மாதிரி பல மந்திரங்கள் இருக்கின்றன. அந்த பல மந்திரங்கள் நம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பதிவுகளை பல தளங்களில் விழிப்படைய செய்யக்கூடியவை.
அப்போ எந்த ஓசைகள் நாம் தொடர்பு கொள்கிறோமோ அந்த ஓசைகளுக்கு நம்மளுடைய உடலின் பல்வேறு மையங்களிலே தூண்டுதலை உண்டாக்குகின்ற வல்லமை உண்டு. இப்போ வந்து ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்கு இசையமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை அந்த அந்த சூழ்நிலையை வந்து அந்த கவிஞர்கிட்டையும் அந்த இசையமைப்பாளர்கிட்டையும் விளக்கி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் நோக்கி ஒரு விரசமாக பாடுகிற ஒரு சீனு, இதில் வந்து இந்த மாதிரி வரிகள் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னா, அப்போது அவர் தேர்ந்தெடுக்கிற வார்த்தைகளும் அந்த இசையமைப்பாளர் அந்த நேரத்தில் தேர்ந்தெடுத்து உபயோகிக்கின்ற அந்த மெட்டுக்களும் எப்படி இருக்குது அப்படின்னு அதை ஆராய்ச்சி பண்ணும்போது அதுவே ஒரு பக்தி உணர்வு தூண்டக்கூடியதாக ஒரு கோவிலில், ஒரு சந்நிதியில், இல்லை ஒரு குருவுக்கு முன்னால் மனம் நெகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு குருவை வந்து கதாநாயகனும் கதாநாயகியும் பிள்ளை வரம் வேண்டி ப்ரே பண்ணுறாங்க, அப்படி ஒரு சீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ தேர்ந்தெடுக்கப்படுகிற வார்த்தைகளும் அந்த நேரத்தில் தேர்ந்தெடுக்கப்படுகிற மெட்டும் தாளமும் அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையை எப்படி மாற்றுது. அப்போது ஓசைக்கு நம்ம மனதை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் தூண்டுகின்ற வல்லமை இருக்கிறது. அதனால தான் நல்ல வார்த்தைகளையே பேச வேண்டும் அப்படின்னு சொன்னதுடைய மகத்துவம் என்னவென்றால், வார்த்தைகளுக்கு மனதை தூண்டுகிற வல்லமை உண்டு. இப்போது மேற்கொண்டு இதை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்குற போது இதே போல் உணவுலேயும் நம் மனதை தூண்டுகிற தன்மை உண்டு. இந்த சில உணவுகள் உட்கொள்கிற பொழுது மனம் மிகவும் சாந்தமாக இருக்கிறது. சில உணவுகளை உட்கொள்கிற பொழுது மனம் மிகவும் ஆக்ரோஷமானதாக, கோபம் நிறைந்ததாக, ராஜச சக்திகள் வெளிப்படுகின்ற தன்மையுடையதாக அமைது. இன்னும் ஒரு சில விதமான உணவு வகைகளை உட்கொள்கிற பொழுது தூக்கு தூக்கமாக வருது, சோர்வு ஏற்பட்டுடுது, மனம் தடைப்பட்ட மனமாக ஆகிவிடுகிறது. அப்போது இந்த ருசிக்கும் இதே போல் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மைகளை மாற்றுகின்ற அந்த சக்தி இருக்குது. இப்போ இது எல்லாம் நாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். அப்போது உணவு ருசியின் மூலமாக நம்மளுடைய மனதை நாம் தூண்டலாம், ஓசையின் மூலமாக நம்மளுடைய மனதை தூண்டலாம், ஸ்பரிசத்தின் மூலமாக மனசை தூண்டலாம். அதுக்கும் நம்ம போன தடவை உதாரணம் சொன்னாங்க. இப்போ ஒரு உயர்ந்த மிகப்பெரிய ஒரு மகான், ஒரு ஞானி ஒருவரை வந்து பிளஸ் பண்ணுறார், தொட்டு ஆசீர்வதிக்கிறார்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த என்ன உணர்வு ஏற்படுது அந்த ஸ்பரிசத்தினால?
அந்த மனதில் அந்த தொடு உணர்வோடு என்ன அனுபவம் உருவாக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பரவச நிலை ஏற்படுது, ஒரு நன்றி உணர்வு மேலோங்குகிறது. இப்போ ஏன் அந்த மாதிரி ஒரு உணர்வு அதனால் ஏற்படுத்த முடியுது? அதுவே ஒரு இளம் பெண் ஒருத்தரை வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர் உள்ளுக்குள்ள காம உணர்ச்சி அதிகமாகுது. இப்போ இந்த மாதிரியான ஸ்பரிச உணர்வின் மூலமாகவும் மனதை குறிப்பிட்ட விதத்தில் தூண்ட முடியும். இப்படி மனதின் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மைகளை, குறிப்பிட்ட தன்மைகளை தூண்டுவதற்குண்டான பல வழிமுறைகளை ரிஷிகள் மிகவும் தீவிரமாக ஆய்வு செய்து உருவாக்கி வைத்திருக்கின்ற முறையைத்தான் இன்றைக்கு நாம் யோகம் என்கின்ற விதத்திலோ தந்திர சாஸ்திரம் என்கிற விதத்திலோ இன்னும் பல வழிகளில் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த மனதை எப்படி விழிப்படைய செய்வது அப்படின்னா, நம்மளுடைய இந்த உடம்பு இருக்குது பாருங்கள், இது ரொம்ப விசேஷமானது. இதில் ரொம்ப கீழ்த்தன்மையிலிருந்து ரொம்ப உயர்ந்த தன்மை வரைக்கும் பல தன்மைகள் வெளிப்படக்கூடிய மையங்கள் அமைஞ்சிருக்கு. இயேசு தன்னுடைய வாக்கியங்களில் this body has 7 churches என்று சொல்கிறார். இந்த உடலில் 7 ஆதார மையங்கள் இருக்கின்றன என்பதை பற்றி அவர் லேசாக ஒரு கோடிட்டு காட்டுகிறார். லலிதா சஹஸ்ரநாமம் என்கின்ற ஒரு சாஸ்திரத்தில் லலிதா என்கின்ற மகாசக்தியினுடைய 1008 பெயர்கள், அந்த பெயர்களில் ஒரு பெயரில் என்ன வருது அப்படின்னு சொன்னால், 6 ஆதார மையங்களிலும் வசிப்பவள் அப்படின்னு வருது. அப்போது எந்தெந்த ஆதார மையங்கள், அது எங்கெங்கே இருக்குது அப்படின்னு ஒரு சாஸ்திர நூல் ஷட்சக்கர நிரூபணம் என்கின்ற ஒரு நூல் இருக்கிறது. அதில் இந்த ஆதார மையங்கள் எங்கே இருக்குங்கிறது அந்த ஷட்சக்கர நிரூபணத்தில் தந்திர சாஸ்திரத்தின் அடிப்படையில் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுபோல் பல தந்திரங்கள் இருக்கின்றன. சிவன் பார்வதிக்கு சொல்லிக் கொடுத்ததாகவும், பார்வதி சிவனுக்கு சொல்லிக் கொடுத்ததாகவும், அவர்கள் இருவருக்கும் நடக்கின்ற ஒரு உரையாடல் போலவும் இந்த தந்திரங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. இப்போ நாம் வந்து சிவன் இருந்தாங்களா, பார்வதி இருந்தாங்களா, விஷ்ணு இருந்தாங்களா, லக்ஷ்மி, அதுக்குள்ளே போகலை. இதில் நம்ம இந்த தந்திர சாஸ்திரத்தினுடைய மகிமையை, அதனால் நமக்கு கிடைத்திருக்கின்ற பொக்கிஷத்தை பற்றி நாம் இப்போது சிந்திக்கிறோம். இதில் என்னன்னா, இந்த ஆதார மையங்களில் ஒரு ஒரு மையத்தில் ஒரு ஒரு விதமான தன்மை சிருஷ்டியின் பொழுதே அது அந்த அந்த விதத்திலே தான் அமைக்கப்பட்டிருக்கிறது, படைப்பின் பொழுதே. இப்போ என்னது அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆதார மையங்களில் மூல ஆதாரம் அப்படிங்கிறது வந்து அடிப்படை சக்கரமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி குண்டலினி யோகா பல பேருடைய முயற்சியினால் பொதுமக்கள் மத்தியில் பரவலாக அதை பற்றின தகவல் கிடச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அனுபவங்கள் கூட நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. அதில் இந்த மூலாதாரம் அப்படிங்கிறது வந்து ஆணுடைய உடலில் குதத்திற்கும் குய்யத்திற்கும் இடையில் இருக்கிற குண்டத்தில் இருக்கிறது என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. குதம் குய்யம்னா ஆனஸுக்கும் டெஸ்டிஸ்க்கும் நடுவில் ஒரு மேல் பாடியில் பெரிய ஒரு சின்னதாக ஒரு குழி மாதிரி இருக்குது. அந்த இடத்துல முதுகந்தண்டிலிருந்து 4 விரல்கள் கீழே மூலாதாரம் என்கின்ற மையம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மூலாதார மையம் நிலம் என்கின்ற பிருத்திவி தத்துவம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலம் என்கின்ற தத்துவத்தை அந்த இடத்திலே நாம் உணர முடிகிறது. அப்போ இந்த நிலம் என்கின்ற இந்த தத்துவத்தினுடைய அடிப்படை தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தன்மாத்திரை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் தன்மாத்திரை என்ன அப்படின்னா மணம். அதனால தான் மழை பெஞ்சுன்னா என்ன சொல்லுவோம்? மண் வாசனை வருகிறதுன்னு சொல்கிறோம். இந்த மணம் என்கின்ற இந்த அனுபவத்தை பூமி அல்லது பிருத்வி என்கின்ற இந்த பூதத்திலிருந்து நம்மளுடைய நாசி மூக்கு என்கின்ற உறுப்பின் வழியாக, இந்திரியத்தின் வழியாக நம்மால் பெற முடியுது. இப்போ இந்த பூமி அப்படிங்கிற பிருத்வி என்கின்ற மூலாதார மையத்தினுடைய அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள், எந்த விதமான பதிவுகள் அங்கே இருக்கு அப்படின்னு ரிஷிகள் ஆராய்ந்து வைத்திருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மூலாதாரம் என்கின்ற மையத்தில் பயம் என்கின்ற உணர்வு மையம் கொண்டிருக்கிறது. இந்த பயம் என்கின்ற உணர்வு வெளிப்படுவதற்கு மூலாதாரத்தினுடைய இயல்பே காரணமாக இருக்குது. அப்போது அந்த மூலாதாரம் என்கின்ற மையத்தில் தூண்டுதல் ஏற்படுத்தப்படுகிற பொழுது பயம் வெளிப்படுகிறது. புரியுதுங்களா? இப்போ மூலாதாரம் என்கின்ற இடம் பின்னடைவு ஏற்பட